இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி முறுக்கு எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வெறுமனே அரிசி மாவு மட்டுமே பயன்படுத்தி இந்த முறுக்கை இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். கடையிலேருந்து வாங்கின அரிசி மாவு இல்லாட்டி நம்ம வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு, புழுங்கல் அரிசி மாவு, எந்த அரிசி மாவு வேணாலும் பயன்படுத்தி நம்ம இதே மெத்தடில் சுலபமாக இந்த முறுக்கை செஞ்சுக்கலாம். வீடியோவில் சொல்லியிருக்க சின்ன சின்ன டிப்ஸ் மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா நல்ல பர்ஃபெக்டான கிறிஸ்பியான எண்ணெய் குடிக்காத சூப்பரான முறுக்கு நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த முறுக்கு செய்கிறதுக்காக அஞ்சு டம்ளர் அளவுக்கு நான் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். அரிசி மாவு இது வந்து வீட்டில் அரைச்சி வச்ச அரிசி மாவு தான், பச்சரிசி மாவு.
இதுக்கு முன்னாடி
நம்ம சேனல்லையே கடையிலேருந்து வாங்கின அரிசி மாவை பயன்படுத்தி எப்படி முறுக்கு செய்கிறது அப்படின்றதையும் செஞ்சு காமிச்சிருக்கேன். சேம் மெத்தட் தான் இன்றைக்கி நம்ம ஆனால் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவை பயன்படுத்தியிருக்கோம். ஸோ உங்ககிட்ட புழுங்கல் அரிசி மாவு இருந்தாலும் சரி, இல்லை கடையிலேருந்து பேக்கெட்டில் இருக்கும் இல்லையா அரிசி மாவு, அது இருந்தாலும் நம்ம இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த முறுக்கை வந்து செஞ்சுக்கலாம். இப்போ அஞ்சு டம்ளர் அளவுக்கு மொத்தமாக நம்ம அரிசி மாவு எடுத்திருக்கோம். இந்த மாவை நம்ம சலிச்சுட்டு பயன்படுத்திக்கலாம். கடையிலேருந்து வாங்கினதோ இல்லை பேக்கெட் மாவு, மில்லுலேருந்து அரைச்சி வாங்கின மாவு, எந்த மாவாக இருந்தாலும் நம்ம அதை சலிச்சுட்டு பயன்படுத்திக்கலாம். ஏன்னா சம்டைம்ஸ் அதில் அரைப்படாமல் இந்த நொய் மாதிரி அரிசிங்கெல்லாம் கூட இருக்கலாம். அது சம்டைம்ஸ் நம்ம அந்த முறுக்கோடு சாப்பிடும்போது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். சம்டைம்ஸ் அதை வெடிக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த மாவாக இருந்தாலும் சலிச்சுட்டு பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த அரிசி மாவு எல்லாத்தையும் சலிச்சாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம ஓமம் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருப்பு எள்ளும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஓமத்தையும் கருப்பு எள்ளையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாவோடவே நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம ஓமம் எள்ளு எல்லாமே சேர்த்தாச்சு. உப்பு வந்து நம்ம இது கூட சேர்க்க தேவை கிடையாது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம அஞ்சு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அஞ்சு டம்ளரை விடவும் கொஞ்சம் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி கம்மியாகவே சேர்த்துக்கலாம். அஞ்சு டம்ளர் அளவுக்கு அரிசி மாவுக்கு அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி போதுமானதாக இருக்கும். இருந்தாலும் நம்ம ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி குறைவாகவே வச்சுக்கலாம். ஏன்னா சம்டைம்ஸ் சில மாவு பார்த்திங்கன்னா அதிகமாக தண்ணி இழுக்கும், சில மாவு வந்து கொஞ்சமாக தான் தண்ணி இழுக்கும். ஸோ நம்ம வந்து எடுத்துக்கிற அந்த அரிசி மாவோட அளவை விடவும் கொஞ்சம் தண்ணி வந்து கம்மியாக வச்சுக்கலாம். ஒரு அரை டம்ளர் இல்லை ஒரு கால் டம்ளர் வந்து தண்ணி கம்மியாக வச்சுக்கலாம். இப்போ அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இதில் அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். எல்லாமே இந்த அரிசி மாவோட ரேஷியோவை பொறுத்து தான் இந்த தண்ணி, பட்டர் இது எல்லாமே சேர்த்துக்கணும். மொத்தமாக அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர், அஞ்சு டம்ளர் அளவுக்கு அரிசி மாவுக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து எண்ணெய் குடித்த மாதிரி ஆகிடும் முறுக்கு. ஸோ இது மட்டும் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு நம்ம இந்த தண்ணியிலே சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா கொஞ்சம் மைல்டாக உப்பு கரைக்கிற மாதிரி இருக்கணும். ரொம்ப வந்து கரைக்கக்கூடாது. கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு பிஞ்ச் வந்து உப்பு அதிகமாக இருக்க மாதிரி நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ இதெல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிக்கணும். இப்படி கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம ஸ்டவ்வை ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சலிச்சு வச்சுருக்க அரிசி மாவை இதில் அப்படியே மெதுவாக சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் இல்லை ஹை ஃப்ளேம்லலாம் வைக்கக்கூடாது. கம்ப்ளீட்டாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு, அப்படி இல்லைன்னா கொதிக்க ஆரம்பிச்சிட்டுனா ஸ்டவ்வை ஆஃப் கூட நம்ம பண்ணி வச்சிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கூட அரிசி மாவை சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டாலே அதுவே போதும். நல்லா வெந்து வரும் அந்த சூடான தண்ணியில். இப்போ அந்த தண்ணியை எடுத்து அந்த அரிசி மாவில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி வந்து அந்த சூட்டோடவே சேர்த்துக்கோங்க. தண்ணியை ஆற வச்சுலாம் சேர்க்கக்கூடாது. ஒன்று அடுப்பில் இருக்கும்போதே நம்ம அந்த மாவை உங்களால் அந்த பாத்திரத்தை பிடிச்சி கலர முடியும்னா அடுப்பில் இருக்கும்போதே கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அப்படி முடியாதுன்னா நம்ம அரிசி மாவு தனியாக ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் வச்சுட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சுடு தண்ணியை சேர்த்து அப்படியே நம்ம இந்த கை பொறுக்கிற சூட்டுக்கு நம்ம நல்லா வந்து கிளறி விட்டுக்கணும். இப்போ இதை அப்படியே வந்து அமுத்தி வச்சிடலாம். ஏன்னா சூடாக இருக்கும், நமக்கு வந்து இதை டோ ரெடி பண்ண வராது. ஸோ இதை அப்படியே அமுத்தி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். இது கை பொறுக்கிற சூட்டுக்கு இதோட அந்த சூடு வந்து குறைஞ்சி வரணும். ஸோ மேக்ஸிமம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகும் இதோட சூடு குறையிறதுக்கு. அதுக்கப்புறமா எடுத்து இந்த மாவை வந்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கையால் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சோம்னா அழகாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு சாஃப்டான டோ நமக்கு ரெடி ஆகிடும். சப்போஸ் தண்ணி உங்களுக்கு பத்தலைன்னா, போதுமானதாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த நேரத்தில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த அளவுக்கு சாஃப்டான டோ நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த டோ வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதாவது இறுக்கமாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப இலக்கமாகவும் இருக்கக்கூடாது. இப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு முறுக்கு புழியறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே சமயம் நல்லா முறுக்கு அருந்து விழாமல் வரும். சம்டைம்ஸ் கெட்டியாக இருந்தாலும் முறுக்கு அழ அருந்து விழும், இல்லை மாவு வந்து இலக்கமாக இருந்தாலும் முறுக்கு வந்து நம்ம சுற்றும் போது அருந்து விழும். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு முறுக்கு குழாய் எடுத்துகிட்டு அதில் தேன் குழல் அச்சு இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு மாவு நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நிறைய நம்மளோட முறுக்கு வீடியோஸில் போட்டிருப்பேன். இந்த மாதிரி இந்த ஸ்க்ரூ டைப் இருக்கிற அந்த முறுக்கு குழாய் வந்து முறுக்கு செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. நமக்கு கையில் வந்து வலி இல்லாமல் இருக்கும். ஸோ பாத்திர கடைகளில் கேட்டு பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் கூட இந்த மாதிரிலாம் கிடைக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் சேர்த்துடலாம். மாவெல்லாம் சேர்த்தாச்சு. இதை வந்து மூடி வச்சிடலாம். இதில் வந்து நம்ம மிக்சர் செய்யும்போது, முறுக்கு செய்யும்போது, அந்த ரிப்பன் பக்கோடா இதுக்கெல்லாம் ரொம்பவே ஈஸியாக இருக்குது. நமக்கு கை வலி இல்லாமல் கொஞ்ச நேரத்தில் நம்ம நிறைய ஸ்நாக்ஸ் செய்கிற மாதிரி இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி முறுக்கு குழாய் இருந்தால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு ஜல்லி கரண்டியை பயன்படுத்தி அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வந்து தடவி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே நம்ம ரவுண்ட் ஷேப்க்கு இந்த முறுக்கை வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம சுடு தண்ணியை வச்சு இந்த முறுக்கை வந்து ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதாவது இந்த முறுக்கு மாவு ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால இதை நம்ம ஒரு தனியாக தட்டில் இல்லாட்டி துணியில் கூட ரவுண்ட் ரவுண்ட் ஷேப்க்கு அழகாக புழிஞ்சு வச்சுக்கலாம். ஸோ நம்ம எடுத்து எண்ணெயில் போடுறதுக்கு நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ ஆல்ரெடி நான் ஸ்டவ்வில் எண்ணெய் காய வச்சு வச்சுருந்தேன். எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம ஒவ்வொரு முறுக்காக இதில் சேர்த்துக்கலாம்.
முறுக்கு சுடுறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாகி இருக்கணுங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து அந்த எண்ணெயில் சேர்த்து பார்த்தீங்கன்னா உடனே மேலே எழும்பி வரும், டக்குன்னு மேலே எழும்பி வரும். ஸோ இந்த மாதிரி வந்தாலே இந்த எண்ணெயோட காய்ச்சல் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். நம்ம இப்போ முறுக்கு போடும்போதே தெரியும், மேக்ஸிமம் அந்த முறுக்கு எண்ணெய்க்கு அடியில் போகாமல் உடனே உடனே மேலே எழும்பி வர ஆரம்பிக்கும். ஸோ இப்படி இருந்தாலே எண்ணெயோட காய்ச்சல் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி இருக்கும்போது எண்ணெய் குடிக்காத முறுக்கு கிடைக்கும், அதே சமயம் நல்லா கிறிஸ்பியான முறுக்கும் கிடைக்கும். இப்போ பாருங்கள், முறுக்கு இன்னொரு டிப்ஸ், நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு அப்படின்னு நாமளே தெரிஞ்சுக்கலாம். இந்த எண்ணெயில் சேர்த்த பிறகு நம்ம சேர்த்துருக்க அந்த மாவோட அளவை விடவும் ஒரு சின்னதாக ஒரு சுத்து வந்து அது கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி வரும் அந்த முறுக்கு. அப்படி தெரிஞ்சாலே முறுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குன்னு அர்த்தம். நம்ம சேர்த்துருக்க அந்த மாவோட அந்த திக்னஸை விடவும் கொஞ்சம் ஒல்லியாக ஆகிடுச்சு, இல்லை வந்து கொஞ்சம் திக்னஸ் வந்து கம்மியாகிடுச்சு அப்படின்னாலுமே முறுக்கு வந்து ஹார்டாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ கொஞ்சமாவது முறுக்கு வந்து உப்பெல்லாம் வந்து வரணும் எண்ணெயில் சேர்த்த பிறகு. அப்படி இருந்தாலே மாவு வந்து நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்கோம், எண்ணெய் குடிக்காமல் கிறிஸ்பியாக முறுக்கு வரும்னு அர்த்தம். சப்போஸ் உங்களுக்கு முறுக்கு வந்து ஹார்டாக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா, ஒரு டைம் நீங்கள் செஞ்சு எடுத்துட்டீங்க வெளியில், அப்போ முறுக்கு ஹார்டாக இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சிங்கன்னா மீதி இருக்க மாவில் கொஞ்சமாக பொட்டுக்கடலையை ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலையை அரைச்சி சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. சலிக்காமல் சேர்க்கக்கூடாது. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த மெத்தட் வந்து ஃபெயிலியர் ஆகாது. சுடு தண்ணியில் நம்ம செய்கிற இந்த மெத்தட் வந்து ஃபெயிலியரே ஆகாது. சப்போஸ் ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டீங்க, தண்ணி அதிகமாகவோ இல்லை குறைவாகவோ ஏதோ சேர்த்துட்டிங்கன்னா அந்த டைமில் முறுக்கு வந்து அருந்து விழுது இல்லை வந்து ஹார்டாக வருதுன்னா நீங்கள் ஒரு அரை டம்ளர் பொட்டுக்கடலையை அரைச்சி சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. நிச்சயமாக கேரண்டியாக நல்லா கிறிஸ்பியான முறுக்கு வந்து கிடைக்கும். ஸோ ஸோ இப்போ முறுக்கு வந்து எண்ணெயில் சேர்த்த பிறகு உடனே திருப்பி விடாதீங்க. ஒரு சைடு நல்லா வெந்துட்ட பிறகு திருப்பி விடுங்க. ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி விட்டு இந்த எண்ணெயோட பபிள்ஸ் எல்லாம் அடங்கிட்ட பிறகு அதுக்கப்புறமா நம்ம இப்போ வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ நார்மலாக நம்ம முறுக்கு மாவு அரைச்சி வச்சுருப்போம். அது செய்யும்போது நம்ம எண்ணெயோட பபிள்ஸ்லாம் அடங்கிட்டால் உடனே எடுத்துடலாம். இந்த மாதிரி சுடு தண்ணியில் மாவு ரெடி பண்ணி முறுக்கு செய்யும்போது எண்ணெயோட பபிள்ஸ்லாம் அடங்கிட்ட பிறகும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அந்த எண்ணெயிலே வச்சுருந்து அதுக்கப்புறமா வெளியில் எடுங்க. ஏன்னா சம்டைம்ஸ் அதுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி ஆகிடும். ஸோ நல்லா ஈவனாக கிறிஸ்பியாக கிடைக்கும். ஸோ இந்த குட்டி குட்டி டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். ரொம்பவே கிறிஸ்பியான முறுக்கு, டேஸ்டியான முறுக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.